إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையும் நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதருமாவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பெருக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் அது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது ஸல்லல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகவும் ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் கமர் சந்திரன், அத்தியாயம் ஐம்பத்தி நாலு, மொத்த வசனங்கள் ஐம்பை ஐம்பத்தஞ்சு. அவுது பில்லாஹி ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். யுக முடிவு நேரம் நெருங்கிவிட்டது, சந்திரனும் பிளந்து விட்டது. அவர்கள் சான்றை கண்டோம் அவர்கள் சான்றை கண்டால் இது தொடர்ந்து நடக்கும் சூனியம் என கூறி புறக்கணிக்கின்றனர். பொய்யென கருதி தமது மனோ இச்சைகளை பின்பற்றுகின்றனர். ஒவ்வொரு காரியமும் பதிவாகின்றது. அச்சுறுத்தல் அடங்கிய செய்திகளும் உயர்ந்த தரத்திலமைந்த ஞானமும் அவர்களுக்கு வந்துவிட்டன. எச்சரிக்கைகள் அவர்களுக்கு பயனளிக்கவில்லை. எனவே அவர்களை புறக்கணிப்பீராக. அவர்கள் வெறுக்கும் காரியத்திற்கு அழைப்பவர் அழைக்கும் நாளில் அவர்களின் பார்வைகள் பணிந்திருக்கும். பரவி கிட கிடக்கும் வெட்டுக்கிளிகளைப் போல் அவர்கள் மண்ணறைகளிலிருந்து வெளியேறுவார்கள். அழைப்பாளரை நோக்கி விரைவார்கள். இது கஷ்டமான நாள்தான் என்று ஏக இறைவனை மறுப்போர் கூறுவார்கள். அவர்களுக்கு முன் நூஹுடைய சமுதாயம் பொய்யரென பொய்யென கருதியது. அவர்கள் நம் நமது அடியாரை பொய்யர் பொய்யர் என்றனர், பைத்தியக்காரர் என்றனர். அவர் விரட்டப்பட்டார். நான் தோற்கடிக்கப்பட்டு விட்டேன், எனவே நீ உதவி செய்வாயாக என்று அவர் தமது இறைவனிடம் பிரார்த்தித்தார். அப்போது வானத்தின் வாசல்களை கொட்டும் நீரால் திறந்துவிட்டோம். பூமியில் ஊற்றுகளை பீருற்று ஓடச் செய்தோம். ஏற்கனவே திட்டமிட்டபடி தண்ணீர் இணைந்தது. பல கைகளும் பலகைகளும் ஆணிகளும் உடைய கப்பல் ஒன்றில் அவரை ஏற்றினோம். அது தமது கண்காணிப்பில் ஓடியது. இது தன் சமுதாயத்தால் மறுக்கப்பட்டவருக்கு நூஹுக்கு உரிய கூலி. அதை சான்றாக விட்டு வைத்தோம். படிப்பினை பெறுவோர் உண்டா? எனது வேதனையும் எனது எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன? இக்குர்ஆனை விளக்கு விளங்குவதற்கு எளிதாக்கியுள்ளோம். படிப்பினை பெறுவோர் உண்டா? ஆது சமுதாய ஆது சமுதாயத்தினரும் பொய்யென கருதினர். எனது வேதனையும் எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன? தொடர்ந்து துர்பாக்கியமாக இருந்த ஒரு நாளில் அவர்களுக்கு எதிராக கடும் புயல் காற்றை நாம் அனுப்பினோம்.
வேருடன் பிடுங்கி எறியப்பட்ட பேரீச்சை மரங்களைப் போல் மனிதர்களை அது பிடுங்கி எறிந்தன. எனது வேதனை எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன? இக்குர்ஆனை விளங்குவதற்கு எளிதாக்கியுள்ளோம், படிப்பினை பெறுவோர் உண்டா? சமூது சமுதாயத்தினர் எச்சரிக்கைகளை பொய்யரென கருதினர். நம்மை சேர்ந்த ஒரு மனிதரையா நாம் பின்பற்றுவோம்? அப்படி செய்தால் வழிகேட்டிலும் சிரமத்திலும் நாம் ஆகிவிடுவோம். நம்முடைய நம்மிடையே இவருக்கு மட்டும் அறிவுரை வழங்கப்பட்டுள்ளதா? இல்லை, இவர் கர்வம் கொண்ட பெரும் பொய்யர் என்றனர். யார் கர்வம் கொண்ட பெரும் பொய்யர் என்பதை நாளை அறிவார்கள். அவர்களுக்கு சோதனையாக ஒரு ஒட்டகத்தை நாம் அனுப்பினோம். எனவே அவர்களை கண்காணிப்பீராக, பொறுமையாக இருப்பீராக. தண்ணீர் அவர்களுக்கிடையே பங்கு போடப்பட் பங்கு போடப்பட வேண்டும். ஒவ்வொரு தண்ணீர் குடிக்கும் உரிமை உரிமையும் பேணப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவிப்பீராக என்று சாலிஹ் நபிக்கு கூறினோம். அவர்கள் தமது சகாவை அழைத்தனர். அவன் ஒட்டகத்தை பிடித்து கால் நரம்பை துண்டித்தான். எனது வேதனையும் எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன? அவர்களுக்கு எதிராக ஒரே ஒரு பெரும் சப்தத்தையே நாம் அனுப்பினோம். உடனே அவர்கள் தொழுவத்தின் கூலங்களைப் போல் ஆனார்கள். இக்குர்ஆனை விளங்குவதற்கு எளிதாக்கியுள்ளோம், பிடி படிப்பினை பெறுவோர் உண்டா? லூதுடைய சமுதாயத்தினர் எச்சரிக்கைகளை பொய்யென கருதினர். அவர்களுக்கு எதிராக அவர்களுக்கு எதிராக கப்பல் அவர்களுக்கு எதிராக கல்மழையை நாம் அனுப்பினோம். லூதுடைய குடும்பத்தினரை தவிர அவர்களை இரவின் கடைசி நேரத்தில் காப்பாற்றினோம். இது நமது அருட்கொடை. இவ்வாறே நன்றி செலுத்துவோருக்கு கூலி வழங்குவோம். நமது படிப்பினை நமது பிடியை பற்றி அவர்களை அவர்கள் எச்ச நமது பிடியை பற்றி அவர்களை அவர் எச்சரித்தார். அவர்கள் எச்சரிக்கைகளை சந்தேகித்தனர். அவருடைய விருந்தினரை தீய காரியத்திற்கு அவர்கள் இழுத்தனர். உடனே அவர்களின் கண்களை குருடாக்கினோம். எனது வேதனையும் எச்சரிக்கைகளையும் சுவையுங்கள் என்றோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அலீம்.
அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا وانصرنا على القوم الكافرين. இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவன் தூதர்களை அவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்களுக்கு திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்ட தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டால், தவறு செய்து விட்டால் எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்று முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். என்ன பண்ணுறான்னு தெரில, எதையாவது ஒன்று பண்ணிட்டு கிடப்பானோ. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். லா சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இன்ஷா அல்லாஹ் தொழுகை மூலம் பொறுமையுடனும் நல்லா துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நல்லது நடக்கும். அதே போல் நன்மையை ஏவுங்க, தீமையை தடுங்க. கூடிய எப்படி சொல்கிறது, தன்னால் இயன்ற வரை முயற்சிங்க நல்ல பாதையில் செல்வதற்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை. இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கண்டிப்பாக கொடுத்து உதவி பண்ணுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் வளர்க்கிறான்.
அல்லாஹ்வுடைய வாக்கு. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் ஒன்றிற்காக தான் நாம் பாடுபடுகிறோம். அந்த உயர்தரமான சொர்க்கம், அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.